மதிய வணக்கம். உதகையில் கட்டப்பட்டிருந்த அரசு பல்நோக்கு மருத்துவமனை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் எந்த ஒரு நோயாளியும் சமவெளி பகுதி, அதாவது கோயம்புத்தூருக்கோ தனியார் மருத்துவமனைக்கோ செல்லக்கூடாதுன்றது தான் அதோட நோக்கமே. ஆனா இது வந்து 2000க்கு அப்புறம் உதகை மார்க்கெட் பகுதியில தான் ஆரம்பிச்சாங்க. இப்ப அவங்கள்ட்ட கேட்டா 2000க்கு அப்புறமா தொடங்கப்பட்ட அந்த மருத்துவமனை எல்லாமே வந்து சி கிரேடு அப்படின்னு சொல்றாங்க. சி கிரேடுக்கு ஏ கிரேடு அப்படின்னு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஏ கிரேட்ல உள்ளதெல்லாமே வந்து எல்லா மருத்துவ வசதியும் அங்க இருக்குமாமா. ஆனா சி கிரேட்ல வந்து எந்த ஒரு மருத்துவ அடிப்படை தேவையும் இருக்காதாமா. இந்த தேவைகளை ஒவ்வொரு மருத்துவத்துக்கும் ஒரு மருத்துவரை நியமிக்கணும் அப்படின்னு சொன்னா குறைஞ்சபட்சம் 10 ஆண்டு முதல் 20 ஆண்டு வரை காலம் வர அவகாசம் தேவை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த அவசர அவசரமா ஒரு மருத்துவமனையை வந்து கட்டமைப்பு இல்லாம கட்டி திறந்து வச்சிருக்காங்க. பழைய மருத்துவமனையிலேயே அதுக்கான எல்லா வசதியும் இருந்துச்சுதான். இப்ப அதே வசதியெல்லாம் கட்டடம் மட்டும்தான் அங்க மாறப்பட்டிருக்குது. மத்த எந்த ஒரு நிகழ்வும் அங்க வேற எந்த ஒரு அடிப்படை வசதியும் அங்க பூர்த்தி செய்யப்படல. இது பழைய இதாவே இருந்திருந்தாலும் இந்த 480 கோடி செலவுல பழைய பழைய எல்லா அந்தந்த தாலுகால உள்ள ஒரு ஒவ்வொரு மருத்துவமனைக்குமே சரியான உபகரணங்களும் மருத்துவர்களும் நியமிச்சிருந்தா அவங்க அந்த தாலுகாவிலேயே பார்த்துட்டு போயிருப்பாங்க. இந்த புதிய முக்கியமான பிரச்சனை, ஒரு சாதாரண ஒரு கிராமத்துக்கு வந்து ஒரு அடிப்படை தேவையே தண்ணி அப்படின்றப்ப அந்த ஒட்டுமொத்த மாவட்ட மக்களும் உபயோகப்படுத்துற அந்த மருத்துவமனைக்கு முதல்ல தண்ணியை தான் கட்டமைப்புல கொண்டு வந்திருக்கணும். இப்ப தண்ணி கேட்டீங்கன்னா அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க ஒரு நாளைக்கு 1.5 லட்சம் லிட்டர் தண்ணி தேவை அப்படின்னு. எங்கனால வந்து 50,000 லிட்டர் மட்டும்தான் இப்போதைக்கு எடுக்க முடியும், மீதி 1 லட்சம் லிட்டரை வந்து நாங்க வெளியில இருந்து தான் காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கோம்ட்டு. அப்ப 1 லட்சம் லிட்டர் தண்ணிக்கு எவ்வளவு ஒரு இது கட்டுறாங்க, வருமானம் அவங்க வந்து காசு கட்டுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. இப்ப அதுக்காக நம்ம வந்து வெள்ளை அறிக்கை கேட்டாலும் அவங்க தர போறதும் கிடையாது. தினமும் 1 லட்சம் லிட்டர் தண்ணி வேணும் அப்படின்னா பைக்கரான நிலவரம் கிடக்குது. ஒரு காவல்துறை கூட அந்த இடத்துல இந்த வரைக்கும் பணியமர்த்தல. கேட்டா அவங்க தனியார் மையத்துக்கு வந்து அவங்க வந்து தாரவார்த்து விட்டுருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் காவல்துறையா இருக்காங்க, காவல் வந்து கண்காணிப்பாங்க. வெட்டி போட்டு போனா இதை தாங்க நாங்க எங்களோட ஒரு நாங்க உருவாக்கின ஒரு சாதனை, அதாவது திராவிட மாடல் சாதனை. அந்த மாடல் சாதனையில தான் தினமும் வெட்டு குத்து நிறைய நடக்குதுன்னு எவனும் ஒத்துக்க மாட்டான். அதெல்லாம் ஒத்துக்காதவங்க இந்த ரோடு என்னமோ நீங்க கை காசை போட்டு போட்ட மாதிரி சொல்றீங்க. நாங்க உங்களுக்கு கூலி கொடுக்குறோம், அந்த கூலிக்கு செய்யற வேலையை தான் நீங்க செய்றீங்க. அதை ஏன் பெருமையா பேசிக்கிறீங்க? இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இதுக்கு கலைஞர் கூலி வாங்கிட்டு தானே வேலை செஞ்சாரு முதலமைச்சரா அத்தனை வருஷம். ஏன் அதுக்கு அதே துப்புரவு தொழிலாளருக்கு செலவு வைக்கலாம் தானே? துப்புரவு தொழிலாளியும் அதே கூலி தான் வாங்குறான்.